ஹாய் மக்களே, வணக்கம். நம்ம தமிழக அரசு வந்து பள்ளி கல்வித்துறையில் பெரும் பங்காற்றிட்டு இருக்காங்க. காலை உணவு திட்டத்திலிருந்து இலவச திட்டங்கள் கொண்டு வந்து ஊக்கத்தொகை கொடுக்கறதுலேருந்து இது மாதிரி எல்லாமே சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. லாஸ்ட் இயர்லேருந்து கலை திருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. அதாவது மாணவர்கள் மாணவிகள் வந்து கலைத்திறனை மேம்படுத்தி அவங்களோட தனித்திறமையை வெளியில் கொண்டு வர்றதுக்கான ஒரு ஏற்பாடு தான் இது. ஸோ மாணவர்கள் வெறும் கல்வி சார்ந்து படிப்பை மட்டும் இல்லாமல் கலைகளையும் வளர்த்து அவங்கக்கிட்ட இருக்க தனித்திறமையை காமிக்க இது ஒரு சிறந்த திட்டம். ஸோ 1வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்க மாணவர்களை 5 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. இது பள்ளி லெவலில் நடக்கிற போட்டிகளுக்கான தலைப்பு. அதாவது 4 கேட்டகரியாக நடக்கும். பள்ளி லெவலில் நடக்கும், அப்புறம் வட்டார லெவலில், மாவட்ட லெவலில், மாநில அளவில் நடக்கும். பள்ளி அளவில் முதலிடம் பிடிக்கிற மாணவர்கள் தான் மாணவர்கள் வட்டார அளவில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ வட்டார லெவலுக்கு அப்புறம் மாவட்டம், மாநிலம்னு போகும். இதே மாநிலத்தில் வெற்றி பெற மாணவ மாணவிகளுக்கு கலையரசன் கலையரசி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்து அவங்களுக்கு வெளிநாட்டு சுற்றுப்பயணம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த கலையரசன் கலையரசி பட்டத்தை வந்து நம்ம அமைச்சர், கல்வி அமைச்சரும் முதல்வர் ஐயாவும் வழங்குவாங்க. ஸோ இதில் என்னென்ன கேட்டகரி இருக்குது வாங்க பார்ப்போம். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து தனியாக நடக்கிற தனி போட்டியில் 3 போட்டிகளும், குரூப்பாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்கள குழு போட்டிகளில் வந்து 2 போட்டிகளையும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். மேக்ஸிமமாக அவங்க 3 தனி போட்டிலையும் 2 குரூப் டான்ஸ், அதாவது குரூப் பர்ஃபார்மன்ஸ்லேயும் அவங்க பர்ஃபார்ம் பண்ணலாம். அதே மாதிரி வட்டார அளவில் முதல் 5 இடங்கள் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் மாவட்ட அளவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த போட்டியெல்லாம் நடைபெற டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 23/8/2024, அதாவது இன்று முதல் 12/9/2024, அடுத்த மாதம் 12ஆம் தேதிக்குள்ளே அந்த போட்டிகள்லாம் நடைபெறும். உங்கள் வீட்டில் உங்களோட பிள்ளைங்களுக்கு, அதாவது உங்களோட பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதில் அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லுங்கள். ஸோ பள்ளி அளவில் நடக்கிற போட்டிக்கு சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. இந்த அதாவது இயற்கை வளங்களை பாதுகாத்து பசுமையாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கறத பற்றின தலைப்பு தான். ஸோ அவங்க என்ன காம்படிஷனில் கலந்துக்கிட்டாலும் இந்த மையக்கருத்தை வச்சு தான் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும். அப்போ தான் அவங்க வின் பண்ணுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கேட்டகரிஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், அதாவது மொத்தமாக வந்துங்க 5 செக்ஷனாக பிரிக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செக்ஷன் 1ல் வந்து 1வதுலேருந்து 2வது வரையும் இருக்கவங்க, ரெண்டாவது செக்ஷனில் பார்த்தீங்கன்னா 3வதுலேருந்து 5வது வரையும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸு, அடுத்தது மூணாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து 8வது வரையும் இருக்கவங்க. நாலாவது கேட்டகரி 9வதுலேருந்து 10வது வரையும், அஞ்சாவது கேட்டகரி 11வதும் 12வதுங்க. ஸோ இப்போ கேட்டகரியில் நிறைய கேம்ஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா 1வது 2வது அந்த கேட்டகரியில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மொத்தமாக எத்தனை கேம் நடக்குன்னா 5 போட்டிகள் நடக்குங்க. அதே மாதிரி 3வது 4வது 5வது அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 8 போட்டிகள் நடக்குங்க. 6 7 8 வந்து 11 போட்டிகள் நடக்கும் அவங்களுக்கு. அதில் வந்து 4 டைப்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9வது 10வதுக்கு 30 போட்டிகள் நடக்கும். அதில் வந்து 7 டைப்ஸ் இருக்குது. அந்த 7 டைப்ஸில் என்ன கேட்டகரியில் உங்களோட குழந்தைங்கள இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்களும் அந்த கேட்டகரியில் அவங்க பேர் கொடுத்துக்கலாம். 11வது 12வது படிக்கிறவங்களுக்கும் 30 கேட்டகரி 7 டைப்ஸ் இருக்குங்க. ஸோ வந்து உங்களுக்கு நான் கேட்டகரி வைஸாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இதை வந்து நல்லா கவனிங்க. இதை நீங்கள் இந்த கவனிச்சாதான் உங்களோட 1வது 2வது படிக்கிறவங்களுக்குலாம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் பேரண்ட்ஸ் தான் இதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஸோ பார்ட்டிசிபேஷன் வந்து ரொம்ப இல்லைன்னா ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ உங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக உங்களோட குழந்தைங்களை பார்ட்டிசிபேட் பண்ண வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1வது 2ஆம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கு மொத்தம் 5 போட்டின்னு சொல்லியிருந்தேன்னா அதில் வந்து அந்த தமிழ் ரைம்ஸ், இங்கிலீஷ் ரைம்ஸ் இது ரெண்டும் இருக்குங்க. அதுக்கு 3 3 நிமிஷம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கதை சொல்கிறது 5 நிமிஷம் கதை சொல்கிறதுக்கு, வண்ணம் தீட்டுறதுக்கு மட்டும் 1 hour கொடுக்குறாங்கங்க. 60 நிமிடங்கள் கொடுக்குறாங்க. மாறுவேட போட்டிக்கு 3 நிமிடம் கொடுக்குறாங்க. இந்த 5 போட்டி மட்டும்தான் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் கேட்டகரியில் 1வது 2வது படிக்கிறவங்களுக்கு இந்த 5 கேம்ஸும் இருக்குங்க. 3வது 4வது 5வது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் 8 கேட்டகரியில் வந்து கேம்ஸ் இருக்குங்க. பேச்சு போட்டி, திருக்குறள் ஒப்பித்தல், தேசபக்தி பாடல்கள் பாடுறது, களிமண் பொம்மையில் வந்து பொம்மைகள் செய்கிறது, களிமண்ணில் செய்கிறதுக்கு மட்டும் 60 நிமிடங்கள், மற்றதுக்கெல்லாம் 3 மினிட்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாட்டு பாடினா 5 நிமிஷம் கொடுக்குறாங்க. தேசபக்தி பாடலுக்கும் 5 நிமிஷம் கொடுக்குறாங்க. நாட்டுப்புற நடனம் அதுக்கு வந்து இந்த குரூப் பர்ஃபார்மன்ஸ்க்கு 5 நிமிஷம், பரதநாட்டியத்துக்கு 5 நிமிஷம். இந்த கேட்டகரிலாம் 3 4வது 5வது அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 6 7 8 அவங்களுக்கு வந்து எத்தனை கேம்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 11 இருக்குங்க. அந்த 11ல் வந்து ஒரு 4 வகையில் டிஃப்ரென்ஸாக கொடுக்குறாங்க. நடனம், நாடகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுண்கலை, இசை, இது எல்லாமே இந்த கேட்டகரியில் வந்து நுண்கலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மணல் சிற்பம் வரைகிறது, ஓவியம் வரைந்து வண்ணம் தீட்டுதல், இதுக்கெல்லாம் 45 மினிட்ஸ் கொடுக்குறாங்க. மணல் சிற்பத்துக்கு வந்து 90 மினிட்ஸ் கொடுக்குறாங்க. எல்லாமே நான் இந்த பிக்சரில் போட்டிருக்கேன் பாருங்கள், தெளிவாக இருக்கும். நீங்கள் டைம் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராக்டிஸ் கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. நாட்டுப்புற பாடல் வந்து தனி பாடலாக இருக்குது. வில்லுப்பாட்டு வந்து குரூப்பு 1+4 மெம்பர்ஸ் வந்து 10 நிமிஷம் கொடுக்குறாங்கங்க வில்லு பாட்டுக்கெலாம். ஸோ நான் எல்லா கேட்டகரியாக போட்டிருக்கேன். அதே மாதிரி 9வது 10வதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 30 கேம்ஸ் இருக்குங்க. அதில் வந்து மொத்தம் 8 கேட்டகரியில் இருக்குது. நாட்டுப்புற பாட்டு அவங்களுக்கு இருக்குது, வில்லுப்பாட்டு எல்லாம் பெரிய, அதாவது ட்ரம்ஸ் வாசிக்கிறது, இந்த மாதிரி கருவி இசை, இசை வாய்ப்பாட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தி கருவிகள், இந்த மாதிரி நடனம், நாடகம், இது மாதிரி நிறைய தெருக்கூற்று, வீதி நாடகம், தனிநபர் நடிப்பு, பலகுரல் மிமிக்ரி இதிலே இருக்குது. இலக்கிய நாடகம்னு இந்த மாதிரி நிறைய கேட்டகரியில் இருக்குது. வயலின் வாசிக்கிறவங்க, வீணை, கிட்டார் வாசிக்கிறவங்க, இது மாதிரி அவங்களோட தனி திறமையை, புல்லாங்குழல் நாதஸ்வரம் வாசிக்கிறது கூட உண்டுங்க. எந்த கேட்டகரியில் வேணாலும். இப்போ புல்லாங்குழல் நாதஸ்வரம்னா எல்லாருக்குமே தெரியாது. இப்போ டான்ஸு சிங்கிங்னா நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் வந்து நான் லாஸ்ட்டாக ஒரு ஹிண்ட்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, அது இதுதாங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு தனியாக நீங்கள் வந்து கீபோர்டு வாசிப்பாங்க, கிட்டார் வாசிப்பாங்க, வயலின் வாசிப்பாங்கன்னா அவங்களுக்கு காம்படிஷன் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலேன்னு சொன்னால் கூட நீங்கள் பண்ண வைங்க, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு தனி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏதாவது இந்த கேம்ஸ்லாம் 23 இன்னையிலேருந்து அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை நடக்குதுங்க. வெற்றியாளர்கள் பள்ளி அளவில் வெற்றி பெற்றவங்க 12ஆம் தேதி ஈவினிங் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில்
அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கிறவங்க உங்கள் வீட்டில், உங்கள் ஃபேமிலியில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த போட்டிகளில் எந்த கேட்டகிரியில் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஒரு கிளியரான எக்ஸ்பிளனேஷனோட ஒரு வீடியோ போடுறேன். கொஞ்சம் கேளுங்களேன்னா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.